நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top twenty four செய்திகளுடன். எமது கலையகத்தின் திருத்தப் பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதால் அலுவலகத்திலிருந்து நேரடியாக இணைந்து கொள்கின்றோம். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இலங்கையின் எழுபத்தி ஒன்பதாவது வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை பாராளுமன்றத்தில் முன்வைக்க உள்ளார். அவர் பதவியேற்ற பிறகு சமர்ப்பிக்கப்படும் முதலாவது வரவு செலவு திட்ட அறிக்கை இதுவாகும். வரவு செலவு திட்டம் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஏழு நாட்கள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. பாடசாலைக்கு செல்லும் குழந்தைகளை வெயிலில் வெளியே அனுப்ப வேண்டாம் எனவும், ஏனெனில் இன்று நிலவும் வெப்பமான வானிலைக்கு அவர்கள் ஆளாக கூடாது என்று கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவவ தெரிவித்துள்ளார். இல்லங்களுக்கு இடையேயான விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவது குறித்த வழிகாட்டுதல்களை உள்ளடக்கிய ஒரு சுற்றறிக்கையை அமைச்சகம் வெளியிடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நேற்றைய தினம் கிளிநொச்சியில் அமைந்துள்ள இலங்கை ஜெர்மன் தொழிற்பயிற்சி நிலையத்திற்கு விஜயம் மேற்கொண்டு குறித்த தொழிற்பயிற்சி நிலையத்தின் தேவைகள் மற்றும் மாணவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக கேட்டறிந்து கொண்டார். குறித்த விஜயத்தின் போது வடமாகாண ஆளுநர் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர், கரைச்சி பிரதேச செயலாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Yeah, there's division in that one. We, we only for the S L D.
Kilinochchi Murasumottai பகுதியில் அமைந்துள்ள சந்திப்பிள்ளையார் ஆலயத்தின் பூஜை வழிபாடுகளில் கலந்து கொண்ட பின்னர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு பல்வேறு அபிவிருத்தி தொடர் திட்டம் தொடர்பாகவும் மக்கள் எதிர்நோக்கும் விடயங்கள் தொடர்பாகவும் கேட்டறிந்து அவர்களுக்கு உரிய தீர்வினை உரிய காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். பதுளையில் புதையல் தோண்டிய குற்றச்சாட்டில் நால்வர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பதுளை வேவல்கிண்ண பலகொள்ள பகுதியில் தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியிலிருந்து புதையல் தோண்டுவதற்கு முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளன. தம்புளை வேவல்கிண்ண பலகொள்ள பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி ஒன்று முதல் ஐம்பது வயதுக்கு இடைப்பட்ட நான்கு சந்தேக நபர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதுளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் இருக்கும் அனைத்து சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளும் தமது அரசாங்கத்தால் நிறுத்தப்படும் என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கடத்தொழிலாளர்களுக்கும் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்றைய தினம் புங்குடுதீவில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நாங்கள் எதையும் கொண்டு போகிறதுக்காக வரையில்லை. அதனால வந்து இதற்கு முன்ன இருந்த ஆட்களுக்கு அல்லது அமைச்சருக்கோ அல்லது அதிகாரிகளுக்கோ நீங்கள் காசு கொடுத்துருக்கலாம், லஞ்சம் கொடுத்துருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது கமிஷன் கொடுத்துருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது செய்திருக்கலாம். எங்களுக்கு உங்கள்கிட்ட இருந்து ஒரு நயா பைசா வேண்டாம், சரியா? லஞ்சம் என்ற சொல்லுக்கு இனி முடிவு கட்டியே ஆகும். அது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி தான், யாராக இருந்தாலும் சரி. அரசியல்வாதிகள் தான் கூடுதல் லஞ்சம் வாங்குறது. ஏன்னா அப்போ நீ கடல் தொழில் அமைச்சராக இருக்கிற நான் நான் லஞ்சம் வாங்கலைன்னு சொன்னா என்ன, நாளைக்கு நம்மளோட அதிகாரிகளும் லஞ்சம் வாங்க முடியாது.
யாழ்ப்பாணம் குறிக்கட்டுவான் இறங்குதுறையை நேற்று பிற்பகல் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சென்று பார்வையிட்டிருந்தார். ஐநூறு மில்லியன் ரூபாய் சிறப்பு நிதி ஒதுக்கீட்டில் குறிக்கட்டுவான் இறங்குதுறையை நவீன முறையில் அபிவிருத்தி செய்வதற்கு திட்டமிட்டிருப்பதாக நேற்று பிற்பகல் புங்குடுதீவில் உரையாற்றும் போது அமைச்சர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சரியா கஷ்டப்படுவாங்க. உங்களை அப்படியான ஒரு டைம் கூப்பிட்டு வந்து காட்டினா ஒரு பிரச்சனை. அமைச்சர் கேட்கல வந்தவை வந்து பார்த்துட்டு ஒரு மாதத்துக்கு செய்கிற மாதிரி போனாதான். இப்போ.
மேஜர் பதவிக்கு கீழேயுள்ள அனைத்து இலங்கை ராணுவ வீரர்களும் தங்கள் கடவுச்சீட்டுகளை அந்தந்த படைப்பிரிவுகளிடம் ஒப்படைக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இது குறித்து ராணுவ செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் வருண கமகே கூறுகையில், இந்த முடிவு நிர்வாக நோக்கங்களுக்காக எடுக்கப்பட்டதாக கூறியுள்ளார். மேலும் வெளிநாட்டு பயிற்சி மற்றும் அலுவலக விடயங்களுக்கான கடவுச்சீட்டுகளை பெறுவதில் ஏற்படும் தாமதங்களை நிவர்த்தி செய்வதை நோக்கமாக கொண்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நேற்றைய தினம் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் அமைந்துள்ள அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனின் காரியாலயத்தில் நடைபெற்றுள்ளது. அதன் பின்னர் அக்கட்சியின் ஊடக பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார்.
சில விடயங்கள் பேசப்பட்டன.
அஹ், பலருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அஹ், சிலர் ஏற்கனவே கட்சியிலிருந்து உறுப்புரிமையிலிருந்து விலக்கப்பட்டிருக்கிறார்கள். அஹ், அனைவரும் அப்படியான அஹ், அஹ், விலக்கப்படுதலில்லை, உள்வாங்கப்படவில்லை. அஹ், மூன்று மாவட்டங்களிலே இருந்துதான் அந்த பட்டியல் பொதுச் செயலாளருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அஹ், ஆனால் மற்ற மாவட்டங்களிலேயும் அப்படியாக கட்சிக்கு எதிராக வேறு அணிகளிலே போட்டியிட்டவர்களுடைய பெயர்களை அஹ், நிர்வாக செயலாளர் தானாக அஹ், சிலரை அடையாளம் கண்டிருக்கிறார். அஹ், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்த பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அஹ், அதிலே மேலதிகமாக யாராவது இருந்தால் அவர்களை குறித்து அஹ், சொன்னால் அஹ், அவர்களும் அஹ், கட்சியிலே இருந்து உடனடியாக நீக்கப்படுவார்கள்.
அரியாலையில் அமைந்துள்ள சீத்துப்பத்தி இந்து மயானத்தில் மனித பற்கள், எலும்புகள், மண்டையோடு போன்ற மனித எச்சங்கள் காணப்படுகின்றன. அந்த மயானத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அக்கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், ஊடக பேச்சாளர் கனக ரத்தினம் சுகாஸ் ஆகியோர் நேற்றைய தினம் பார்வையிட்டுள்ளனர்.
சுடலையில் கிட்டத்தட்ட மூன்று நாட்களுக்கு முன்பதாக நல்லூர் பிரதேச சபை இந்த சுடலைக்குள்ளே ஒரு தகன மேடை ஒன்றை செய்வதற்கு ஒரு கான்ட்ராக்ட் ஒன்று கொடுத்திருந்த இடத்துல வந்து அந்த வேலை அத்திவார வேலைகளை ஆரம்பிக்கப்பட்டிருந்த சூழலில் கிண்டின பொழுது வந்து இங்கே எலும்புக்கூடுகள் வந்து கண்டறியப்பட்டன. அந்த வகையில் வந்து அதை பார்க்குறதுக்கு வந்து நாங்கள் இந்த இடத்துக்கு இன்றைக்கு வந்திருந்தோம். எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து இதுவரைக்கும் போலீஸுக்கோ வேறு எந்த ஒரு தரப்புக்கும் உத்தியோகபூர்வமாக வந்து ஒரு முறைப்பாடு பிரதேச சபையாலேயோ அந்த வேலைகளை முன்னெடுத்த தரப்பாலேயோ வந்து செய்யவில்லை என்று நாங்கள் அறிகிறோம்.
பொதுமக்கள் முன்னிலையில் சென்று பேசுவதற்கான பயம் காரணமாகவே தேர்தலை ஒத்திவைக்குமாறு எதிர்க்கட்சிகள் தேர்தல் ஆணையத்திடம் கோரிக்கை விடுப்பதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மேலும் தற்போதைய அரசாங்கத்தை கவிழ்ப்பது எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு கனவு என்றும் அரலகங்வில மகாவலி அரங்கில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியுடன் கலந்துரையாடுவதற்காக கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவால் நியமிக்கப்பட்ட குழுவிலிருந்து தான் விலகுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார்.
யாழ் தென்மராட்சி கொடிகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட எழுது மாட்டுவாழ் பகுதியில் சட்டவிரோதமான முறையில் மரக்குற்றிகளை சூட்சுமமாக கடத்திச் சென்று பாரவூர்தி ஒன்றை கொடிகாமம் போலீசார் கைப்பற்றியுள்ளதுடன் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் நான்கு முப்பது மணியளவில் எழுது மட்டுவாழ் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய கொடிகாமம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் ரணசிங்க அவர்களின் வழிகாட்டலில் போக்குவரத்து பிரிவு பொறுப்பதிகாரி உதவி போலீஸ் பரிசோதகர் நிலந்த மற்றும் போக்குவரத்து பிரிவு உதவி பொறுப்பதிகாரி தம்பிராஜா தர்மரத்னம் அவர்களினாலும் எழுதுமட்டுவாழ் சோதனை சாவடியில் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர்களின் உதவியுடனும் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வேலணை செட்டிப்புலம் பகுதியைச் சேர்ந்த ஒன்பது வயது சிறுவன் ஒருவன் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். வேலணை செட்டிப்புலம் முதலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த ஒன்பது வயதுடைய சந்திரஹாசன் கனிஷ்டன் என்ற சிறுவனை குறித்த அனர்த்தத்தில் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். இது குறித்து உறவினர்கள் தெரிவிக்கையில், சம்பவம் இடம்பெற்ற போது எவரும் வீட்டில் இல்லை. குறிப்பாக நேற்று மாலை குறித்த சிறுவன் அயலில் உள்ள உறவினர் வீட்டுக்கு தாயார் சென்றிருந்த நிலையில் வீட்டில் தனிமையில் இருந்துள்ளார். இதன் போது தொலைக்காட்சி பார்ப்பதற்காக மின் இணைப்பை ஏற்படுத்த சிறுவன் முற்பட்ட வேளை குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக நம்பப்படுகின்றது. போதைப்பொருள் கடத்தற்காரரும் திட்டமிட்ட குற்றவாளியுமான ஒருவரும் அவரது மனைவியும் வெளிநாட்டில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். இலங்கை போலீசாரின் வேண்டுகோளுக்கிணங்க அவர்கள் நேற்று அதிகாலை நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டு முயற்சி, துப்பாக்கிகளை வைத்திருத்தல் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் உள்ளிட்ட பல குற்றங்கள் தொடர்பாக குறித்த சந்தேக நபர் தேடப்பட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது. நபர் ஒருவரை கடத்திச் சென்று பணத்தை கொள்ளையடித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். துபாய் செல்வதற்காக குறித்த நபர் விமான நிலையத்திற்கு நேற்று காலை வருகை தந்தபோது கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடைய ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்படவுள்ளார். புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட இயக்கச்சி புனித பிரான்சிஸ் சவேரியார் ஆலயம் நேற்றைய தினம் காலை யாழ் ஆயர் பேரருட் தந்தை எஸ்டின் பேனாட் ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்களினால் ஆசீர்வதிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ் ஆயர் தலைமையில் நேற்றைய தினம் காலை ஏழு மணிக்கு குறித்த நிகழ்வு ஆரம்பமானதுடன் திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் அருத்தந்தையினர், கட்டைக்காடு செம்பையன் பெற்று பங்கு மக்கள், பொதுமக்கள், இராணுவத்தினர் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இன்று இயக்கச்சி புனித பிரான்சிஸ் சவேரியார் பங்கு திரு அவைக்கு ஓர்.
தர்மம் நிறுவனத்தின் மாதாந்த ஒன்று கூடல் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாஸ்டர் ஆஃப் எஜுகேஷன் ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டு விசேட கல்வி தேவை பற்றிய முன்வைப்புகளை மேற்கொண்டனர். இதன்போது குறித்த நிறுவனத்தில் அங்கம் வகிக்கும் சைகமொழி ஆற்றல் கொண்ட உறுப்பினர்களின் பிள்ளைகளுக்கான முன்பள்ளி ஆரம்பிப்பது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த நிறுவனத்தில் உறுப்பினர்களாக உள்ள செவிப்புலனற்ற சைகை மொழி ஆற்றல் கொண்டவர்களுக்கான சுயதொழில் வழிகாட்டல்களும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன்.